ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு பதினோரு மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊருக்கே வந்தேன், அந்தியூர். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுகாஸ் குட்டி அவர்கள் திடீர்னு ஃபோன் பண்ணி பத்து மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி நீ ஊருக்கு வா, ஊருக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போ, நான் ஊருக்கு வரேன் ஊருக்கு வரேன்ட்டு ஒரே அழுகை. என்னன்னு கேட்டாலும் சொல்ல. அவங்க ஆயாவும் தாத்தாவையும் கேட்டால் ஒன்றும் சொல்ல, நைட் நேரம் விளையாட வேண்டாம் வீட்டுக்கு வந்தேன்னு சொன்னோம், வேறு எதுவும் சொல்ல அப்படிங்கிறாங்க. இவரை கேட்டால் பதிலே சொல்லாமல் ஒரே அழுகை. நான் ரொம்ப பயந்துட்டேங்க. அப்புறம் அதுக்கு மேலே பதினோரு பத்து மணிக்கு மேலே கிளம்பி வந்து பன்னெண்டு மணிக்கு பக்கமாக இங்கே வந்து தூங்கவே இல்லை, சாப்பிடவே மாட்டேன்ருச்சாம்மா. நீ சாப்பிடு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னால், ஆஹா நீ வா நான் சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன்னு ஃபோனில். அதுக்கப்புறமா ஏதோ கொஞ்சமாக சாப்பிட்டு டிவி பார்த்துட்டு நாங்கள் வர வரைக்கும் தூங்கவே இல்லை. வந்ததுக்கப்புறம் வந்தோடனே பைய தூக்கிட்டு வா போகலாம் பன்னெண்டு மணிக்கு, வேண்டாம் காலையில் போகலாம் தூங்கு அப்படின்னு சொல்லி தூங்க வச்சேன். சாமி, ஒரே கொடுமையில கொடுமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானே பயந்துட்டு ரொம்ப, என்னடா எதுவும் பதிலும் சொல்ல மாட்டேங்குது அவங்களும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பயந்துட்டேன். அப்புறம் இங்கே வந்தால் விளையாடுறதுக்கு போக வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு போராட்டம், அதுக்கு ஒரு அழுகை. நான் அப்பவும் சொல்கிறேன் நீ ஊருக்கு போக வேண்டாம், ஆராதனா குட்டி மட்டும் போகட்டு அப்படின்னு. நான் போய் ஒரு மாதம் இருப்பேன்னு சொல்லிட்டு ஒரே நாளில் நைட்டோட நைட்டை வந்து கூட்டிகிட்டு போகணும்னு ஒரே அழுகை. அப்பா சாமி. இப்போ பாருங்க துறைய, இந்த தலகாணி பத்தாதுன்னு சொல்லி இங்கே ஒரு மூட்டை கட்டி இன்னொரு சொகுசான தூக்கம்னு வருங்க. நான் நைட்டோ நைட்டு அடிச்சு பிடிச்சி ஓடியா. என்ன பண்ணுற? கீழே விடு துணியை, துணியை கீழே விடுன்னு சொல்கிறேன்ல, என்ன பண்ணுற? இந்த அம்மாவுக்கு ஒரே ஆட்டம், மாசக்கணக்காக வரலைனாலும் கவலை இல்லை. ஊருக்கு வர்றையா வரலையா? ஆராதனா குட்டி, ஆராதனா, ஆராதனா இங்கே பாரு, ஊருக்கு வர்றையா வர்றியா வரலையா? கீழே விடு துணி. இங்கே வா ஒரு நிமிஷம் பாப்பா, இங்கே வா, இங்கே வா. ஊருக்கு வர்றையா வரலையா? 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 வர்றேங்கிறியா? சரி போயிட்டு விளையாடு. இந்தாம்மா நேற்று தூங்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க, சுகாஸ் குடிக்கு பிடிச்ச காலிஃப்ளவர் செஞ்சாச்சு, சில்லி. இப்போதான் துறை எந்திரிச்சு வந்துக்கிறாரு. அவர்கிட்ட ரீசன் கேட்கலாம், ஏன் ஊருக்கு போகிற போகிறேன் அழுதுன்னு கேட்கணும். பாருங்க, ராகி பக்கோடா எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கும். பக்கடா போடா பக்கடா அப்படிம்பாங்கல்ல.
சமையல் வந்து இன்னும் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேலை தான் முடிஞ்சிருக்குது. சில்லி போடுற வேலையும் பக்கோடா போடுற வேலையும். இப்போ வெறும் சாப்பாடு வச்சாச்சு. குழம்பு ஏதாவது ஒன்று செய்யணும். செஞ்சு சாப்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். கொடு ஒரு நிமிஷம். எதுக்கு ஊருக்கு போ வர வரன்ட்டு அழுத? ப நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
முட்டை
ஆ
பட்டதை ஊருக்கு போக சொல்லுச்சு.
மொட்டையா? நீ என்ன பண்ண? கரண்ட்டே இல்லைங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே கரண்ட் இல்லை, இருட்டுக்குள்ளே விளையாட வேணாம்,
கோயிலில் தான் கரண்ட் இருந்துச்சு, லைட் இருந்துச்சு.
அதனால வீட்டுக்கு வான்னு சொல்லிக்கிறாங்க நைட்டு. அதுக்கு உனக்கு ரோசம் வந்துருச்சு வேற. கொஞ்சம் சௌரியத்துக்கு ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னா நான் இங்கேயும் ஒரு மாதம் இருந்துக்கிறேன், பள்ளிக்கூடம் கூட போக மாட்டேன் அப்படின்ட்டுருப்ப. வீட்டுக்கு வா நைட் ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்கு ரோசம் வந்துருச்சு. அதுக்கு அழுதுட்டு ரீசன் கூட சொல்லலை, அழு இப்படி தான் வரேன். நானே பயந்து போயிட்டேன். ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அவங்க கிட்ட கேட்டால் அவங்க ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை பையனுக்கு வேலை என்ன அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசே கேட்காம நைட்டோ நைட்டோ ஓடியார பன்னெண்டு மணிக்கு வந்தால் கொட்டை கொட்டை முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு ஜாலியாக படுத்துட்டு இருக்கா, தலகாணி மூட்டை கட்டி வச்சுட்டு. நீ எப்பேற்பட்ட ஆளாக இருப்ப. இப்போ என்ன ஊருக்கு வரையா இல்லை இங்கேயே இருக்கிறியா?
வர
ஒரு மாதம் இருக்கிறேன்னு சொன்ன.
வர வர
ம் ம் வரேன், உனக்கு என்ன? இதெல்லாம் எடுத்து வை, பாரு கச்ச கச்சன்னு ஓட்டு வச்சுட்டு வரு. சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு ஓடிடலாம் சரியா? ஓகே. ஆராதனா குட்டி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, அவங்க வேற. ம்
மாமா சோலா புக்ஸ் டிராயிங் புக் வாங்கிட்டு போடலாம்.
இங்கே என்ன சமையல் செய்யறது? அவரைக்காய் இருக்கிறது. இங்கே வாரு சுகாஸ், இதுலேயே பச்சை கலர் அவரைக்காய் இப்போ தான் சுகாஸ் நான் பார்க்குறேன். இந்த மாதிரி அவரைக்காய்.
ஆமா மட்டும்
ஏய் இது மாதிரி முறுக்கு
எழுதி இருக்குதுமா? அது என்ன கால் மல்லி.
ம் முறுக்கு அவரைக்காய் வேறு கலரில் தானே இருக்குன்னு பச்சை கலரில் பட்டையோர கலர்லேயே இருக்குது. இப்போ தான் நான் பார்க்குறேன்.
ஆமா, அங்கதான் வாங்கிட்டு வந்தேன்.
வாவ், இதில் விதை இருந்தால் கூட அது
நான் அங்கதான் வாங்கிட்டு வந்தேன்.
இந்த முத்துன்னு இருக்குது. இது காயப்பட்டால் விதை வந்துடும் நினைக்கிறேன். பார்ப்போம். நீங்கள் பார்த்துருக்குறீங்களா சொல்லுங்கள். நிஜமாலுமே நான் இந்த கலரில் பார்த்ததில்ல, வேறு கலரில் வேணால் இந்த அவரைக்காய் பார்த்துருக்கேன்.
அது என்னமா எழுதி இருக்குது?
சதீஷ் மளிகை ஆலா ஆலாம்பாளையத்துன்னா அப்பளையம்னு ஓட்டு வச்சுக்கிறாங்க. வெண்டைக்காய் பீன்ஸு ஏதாவது ஒன்று காயை வணக்கிட்டு சாப்பிட்டு கிளம்பிட வேண்டியதா. ம்
அம்மா போகும்போது சோலா புக்ஸ் புக் வாங்கிட்டா, புக் வாங்கிட்டா.
நீ தயவு செஞ்சு இங்கேயே இரு சுகாஸ், இங்கேயே இரு சுகாஸ். அங்கே வந்தீங்கன்னா குறுமுடிட்டு இருப்ப.
ம்
ஓகே. உனக்கு அவன் வந்தான். என்னது
எம்எஸ் கிருத்திக்
அடச்சி பேரே மறந்துட்டு பாரு.
என்னடா
மித்ரன் வந்தான். எந்த மித்ரன் சொல்லு? ரெண்டு மித்ரன் இருக்கிறாங்க. ஜீவமித்ரன், மித்ரன் தேவ் இருக்கிறாங்க. உனக்கு எந்த யார் பிடிக்கும்? ஜீவமித்ரன் பிடிக்குமா, மித்ரன் தேவா?
ஜீவபத்ரன்.
ஜீவமித்ரன் தான் வந்தான் உன்னை பார்க்கறதுக்கு. பிறந்த நாளுக்கு வந்தான், கிஃப்ட்டு கொண்டு வந்தான்.
என்ன
அதை நான் பிரிக்கவே இல்லையே. முதல்ல தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் தெரியுமே.
அப்புறம் பார்க்க.
நீ ஊருக்கு போயிட்டு நீ ஊருக்கு போனது அவங்களுக்கு தெரியலையாமா? நீ வீட்டில் இருப்பீன்னு நினச்சி கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்
அப்புறம் ஊருக்கு போயிட்டேன்னு சொன்னோன்னே நீங்கள் பிரிக்கவே கூடாது, சுகாஸ் குட்டி வந்ததுக்கப்புறம் சுகாஸ் கிட்ட தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
ம்
அவன் பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்துட்டான். அடுத்த வாரம் உன் பர்த்டேக்கு அவன் கிஃப்ட் கொடுத்துட்டானா அடுத்த வாரம் அவனுக்கு பர்த்டேவாமா, நீ என்ன கிஃப்ட் கொடுக்குற? ஆ நீ தான் சொல்லணும், நான் சொல்ல முடியாது.
நான் பண்ணிக்குவேன் அப்புறம் அப்புறம் தான் செஞ்சுக்குவேன்.
ஆ அப்புறமா செஞ்சுக்குவியா? சரி, அங்கே போய் நம்ம கிஃப்ட்டை பிரித்து வீடியோ போடலாம், சரியா? என்னவா இருக்கும்
ம் போகும்போதே கிஃப்ட் வெயிட் பண்ணுவாங்க.
அவனுக்கா? நீ சொல்கிற கிஃப்ட்டு தான் வாங்கணுமா?
ம்
நீ ரொம்ப சீப்பான ரேட்டில் சொல்லிட்டீங்க, சீப்பாக. சரி, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையலை முடிச்சுட்டு என்ன சமையல்னு அப்புறம் பார்க்கலாம். பசி வேறு எடுக்குது. இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா ஊருக்கு வர வரன்ட்டு அழுகுறாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே வா, கூட்டிகிட்டு போ கூட்டிகிட்டு போன்னு அழுகுறாங்க. இந்த மாதிரி பிறவிகளை வச்சுட்டு என்ன பண்ணலாம்? நீங்களே சொல்லுங்கள். பெரியம்மா ஊருக்கு போகலாமா?
ம்
ஏன் ஆயாக்கிட்டே இருந்துக்கிறியா? நான் ஊருக்கு போகிறேன் இல்லைனா ஆயா கூட இருந்துக்கோ.
வீட்டுக்கு போயிடுங்க.
ஆ மீட்டிங் போவாங்க, மீட்டிங் டெய்லியும் போகிறாங்க மீட்டிங். ஆயா பாரு, மீட்டிங் போனால் நீயும் கூட போ.
நான் இருப்போம்.
எவ்வளோ பெரிய வயநாயிட்டு போய் வெளியே உட்காந்துட்டு வெயிட் பண்ணு மீட்டிங் முடிகிற வரைக்கும்.
நான் வந்து ஒரு
மொத்தத்தில் என்னை உயிரை வாங்கிடணும், கூடயே இருக்கணும், என்னை தொல்லை வண்டியே தொலையணும். ஆ சரி, எந்திரிச்சு உட்காரு, போய் பல்ல விளக்கு எந்திரி, டக்குன்னு எந்திரி. அடிச்சு போடுவேன், எந்திரிச்சு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பல்ல விளக்கு கிளம்பலாம். பாருங்க, எள்ளுக்காய், ஒயிட் எள்ளு போட்டு தட்டுறாங்க.
நல்லா
எள்ளு ஒயிட் எள்ளு, பிளாக் கலர்லேயும் இருக்குது, ஒயிட் கலர்லேயும், கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு. இது வெள்ளை எள்ளு ஆட்டுக்குது. காய போட்டு தட்டி அதை எடுத்து எவ்வளோ சிரமம், துக்குளியூன்னு இருக்கும் குட்டி குட்டியாக. அது
சரி, நான் பார்த்தேன்.
ஒரு ஆட்டம் வருது சுகாஸ், சண்டை ரெண்டு பேர்த்துக்கு. வெற்றிலை பாருங்க, மருதாணி வெற்றிலை. நாராயண தொட்டலு தூங்க வச்சிடறாங்க இங்கே வந்தால்.
வரும் இரு, எவ்வளோ குட்டியாக இருக்குது. இவ்வளோ குட்டியாக இருக்கிறத இதிலிருந்து தட்டி தட்டி எடுத்து அதை குட்டு பண்ணி அதை புடச்சி சலிச்சு இப்போ பயங்கர வேலை தான்.
அங்கேயே இருக்குது.
கோயில்கிட்டயுமா தாங்க முடியாது, நம்மளால தாங்க முடியாது.
அங்க நிறைய இருக்குது.
இப்படியெல்லாம் அழுதா என்ன செய்யறது நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அதான் நேற்று நைட்டு வந்துட்டு இப்போது கூட்டிகிட்டு போகிறோம் ஊருக்கு. ரெண்டு மாதத்துக்கு எப்படி வச்சு சமாளிக்கிறதுன்னு தெரியல. ஏதாவது கிளாஸ் இருந்தால் ஜாயின் பண்ணி விடலான்னு பார்த்தா அக்கம் பக்கத்தில் எதுவும் இல்லை. நம்ம கோபி கொண்டு வந்து விட்டுட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அரை மணி நேரம் ட்ராவலு, நடந்து வேறு வரணும். அது ரொம்ப சிரமமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா நம்மளால் முடியவே முடியாது. என்ன பண்ண போகிறோன்னு தெரியவே இல்லையே. ஓகே, ஓ ஆமணி அந்த சைடு தள்ளி நிறுத்திட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. சக்தி ஆளவே காணோம். நீங்கள் சொன்ன மாதிரி சொந்த ஊருக்கு வந்துட்டா பறவையாக பறக்கிறாரு போல இருக்குது. நான் ஒருத்தையும் தான் இருக்கிறேன். சுகாஸ் குட்டியும் வந்து சொல்லிட்டாங்க. நான் சமையல் செய்யணும். செஞ்சுட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.